ஒரு அழகான பறவை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. அதுக்கு என்ன பண்ணணுன்னே சில பேர் வழி சொல்கிறாங்க. நீ மகிழ்ச்சியான நகரம் ஒன்று இருக்குது, அங்கே போயிடு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அவங்க பேச்சை கேட்டு இது மகிழ்ச்சியான நகரத்துக்கு போகுது. வழி தெரியல. வழியில் ஒரு பாம்பு கிட்ட வழியை கேட்குது. பாம்பு எனக்கு கொஞ்சம் தூரம் தான் வழி தெரியும், அது ஒன்றா சொல்கிறேன், ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்குது. சரி, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னோடனே உன்னோட ரெண்டு அழகான சிறகை பறிச்சுக்கிறேன் அப்படின்னு. சரின்ட்டு அதே மாதிரி அது சொன்ன வழியை வச்சு கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வழியில் ஒரு காகம், அந்த காகத்துக்கிட்ட வழி கேட்குது. அதே மாதிரி காகமும் எதிர்பார்க்குது, காகத்துக்கும் ரெண்டு சிறகை பறித்து கொடுக்குது. அப்புறம் அந்த காகம் சொன்ன வழியை வச்சு கொஞ்சம் தூரம் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குரங்கு, குரங்கு கிட்ட வழி கேட்குது. குரங்கு அதே மாதிரி எதிர்பார்க்குது, தன்னோட மேலும் ரெண்டு சிறகை பறித்து கொடுத்துது. ஒரு மனுஷங்கிட்ட வழி கேட்குது. சரி, வழி சொல்கிறேன், எனக்கு என்ன தருவ அப்படின்னோடனே, எடுத்துங்க என்ன வேணுமோ அப்படின்னோடனே உன்னோட அழகான ரெண்டு சிறகை பறிச்சுக்கிறேன் அப்படின்னு. இதே மாதிரி எல்லாரும் பறிச்சுக்கிறாங்க. கடைசியில் அந்த அழகான நகரத்துக்கு போயிடுது. பறக்கலாம் அப்படின்னு நினைக்குது, ஆனால் பறக்கிறதுக்கு ஒரு சிறகும் இல்லை, அதனால் எழுந்துக்க முடியல. அப்போ தான் யோசிக்க ஆரம்பிச்சுதான், சே இருந்த இடத்துலயே நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாதிரி அந்த பணத்தை பொருட்களை தேடி ஓட ஆரம்பித்து அது எல்லாமே கிடச்சிது. ஆனால் நம்ம ஆரோக்கியத்தை, இளமையை, வயசை எல்லாத்தையுமே இழந்துடுறோம். அந்த மகிழ்ச்சி நம்மளை விட்டு போயிடுது. அதனால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாட்களே, நம்ம வாழ்கின்ற ஒவ்வொரு இடமும் மகிழ்ச்சியான இடமே.